வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா சளி தொந்தரவான பிரச்சனைகள். அதாவது இப்போ கிளைமேட் வந்து பனிக்காலமாக இருக்கிறதுனால நம்ம வெளியே போயிட்டு வந்தாவே வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி சளி பிடிச்ச மாதிரி, அதாவது தலையெல்லாம் கின்னுன்னு இருக்கும், தண்ணி மூக்குல தண்ணி இருக்கும், அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்தோன்னா yoga. அதற்கு முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிராணாயாமம் அல்லது மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சி பண்ணோம்னு பார்த்தோன்னா உறுதியாக நம்ம இந்த சளி தொந்தரவுல இருந்து விடுபட முடியும். ரைட்? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எடுத்தோடனே ஒரு மூச்சு பயிற்சி. நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க, ரிலாக்ஸாக உட்காந்துக்கோங்க. ரைட்டா? இப்ப வலது கையை முழங்கால வச்சுக்கோங்க, இடது கையில ஆள்காட்டு விரலையும் பெருவிரலையும் யூஸ் பண்ணுங்க. நேரா நிமிர்ந்து உட்காந்துக்கிட்டு உங்களுடைய மனசால ஆசனா வாயை இழுத்து பிடிச்சிக்கணும். இழுத்து பிடிச்சிக்கிட்டு இடது நாசியால பெருவிரலால இடது நாசி முடிக்கிட்டு வலது நாசியில ஃபோர்ஸா மூச்சை வெளியே விடணும். அதுக்கப்புறம் ஆள்காட்டு விரலால வலது நாசி முடிக்கிட்டு இடது நாசி வழியா ஃபோர்ஸா வெளியிடணும். இதே மாதிரி ஒரு டென் டைம்ஸ் பத்து தடவை வாய் மூடிருக்கணும், கண்ணு மூடிருக்கணும். நல்லா நிமிர்ந்து உட்காந்து ஆசனமாக இழுத்து பிடிச்சிக்கிட்டு பண்ணணும். அவசரம் இல்லாமல் நிதானமாக பண்ணணும். Forceful exhalation very very important. Ready, start. Right. இது பண்ணி முடிச்சுட்டு கையை ரெண்டு கையும் முழங்கால வச்சு அப்படியே ஒரு அரை நிமிஷம் அப்படியே மூச்சை கவனிக்கணும். மறுபடியும் செய்யலாம். நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க, ஆசனமாய் நல்லா இழுத்து பிடிச்சிக்கோங்க, இடது கை யூஸ் பண்ணுங்க. ஸ்டார்ட். ரிலாக்ஸ். கையை முழங்கால் வச்சு மூச்சை கவனிங்க ஒரு அரை நிமிஷம். இந்த பயிற்சி செய்யும்போது உங்களுக்கு காது அடைப்பு இருந்தாலோ ஆஹ் மூக்கடைப்பு ரொம்ப அதிகமா இருந்தாலும் கொஞ்சம் வந்து அந்த காது அடைப்பை சரி பண்ணும். அதாவது சளி வந்து நல்லா கட்டிக்கிட்டு இருக்கு, அந்த சளி கட்டிக்கிறது வந்து லைட்டை நீர்த்து போக செய்யணும். அதற்காக என்ன பண்ணலாம்னா நீங்க வெது வெதுன்னு தண்ணி குடிக்கலாம், அல்லது வந்து மூக்கு நல்லா அடைச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஆவி பிடிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு தடவை பண்ணிட்டு அல்லது மூணு தடவை பண்ணிட்டு உங்களுக்கு அந்த ரன்னிங் நோஸ்ங்கிற லெவல்ல கொண்டு வந்துட்டு பண்ணீங்கன்னா ஈஸியா வந்து வேகமா வந்து இந்த பிரச்சனையில இருந்து விடுபட முடியும். சரியா? மறுபடியும் ஒரு தடவை நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க, ஆசனமா இழுத்து பிடிச்சிக்கோங்க, இடது கை யூஸ் பண்ணுங்க, வாய் முழுக்கணும், கண்ணு முடிக்கணும். ஸ்டார்ட்.
ரிலாக்ஸ். கையை முழங்கால வச்சு மூச்சை கவனிக்கலாம். செஞ்சு முடிச்ச உடனே நீங்க நல்லா ஃபீல் பண்ண முடியும். இந்த மூச்சை அடைச்சிருந்துச்சுன்னா அந்த கையை நல்லா வந்து அந்த நுரையீரல இருக்க தூசு, சளி அதெல்லாம் வந்து வெளியே வரதை நீங்க கவனிக்க முடியும். அடுத்து வந்து பஸ்திரிகா அப்படிங்கிற ஒரு மூச்சு பயிற்சி அல்லது பிராணாயாமம். அதுக்கு கையை ரெண்டையும் நல்லா மேலே கொண்டு போய் விரல்களை மடக்கிடுங்க. மடக்கிட்டு ஃபோர்ஸா மூச்சை மூக்கு வழியா வெளியிடணும். சரியா? மூச்சை இழுத்துக்கிட்டே மூக்கு வழியா மூச்சை உள்ள உள்ள இழுக்கணும். ஃபோர்ஸா மூச்சை மூக்கு வழியா வெளியிடணும். நாசி வழியா. இதையுமே ஒரு பத்து தடவை பண்ணிட்டு கையை முழங்கால வச்சு மூச்சை கவனிங்க. அரை நிமிஷம். மறுபடியும் ஒரு தடவை செய்யலாம். கையை நல்லா மேலே கொண்டு போய் விரலை மடக்கி ஃபோர்ஸ்ஃபுல்லாக எக்ஸேல் ஒரு பத்து தடவை. ரிலாக்ஸ். கையை முழங்கால வச்சு மூச்சை கவனிங்க.
அடுத்து பண்ண போறது பிரம்மரி அல்லது ஹனி பீ சவுண்ட். ஓகேவா? இது வந்து முக்கியமா வந்து தலையில நீர் கோத்துருந்துச்சுன்னா, அல்லது ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, அல்லது வந்து நல்லா தலை பாரமா இருக்கு, அவங்களுக்கு வந்து இது நல்லா எஃபெக்டிவா இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா பெருவிரலால காதை மூடிடணும், நாலு விரல் முகத்துல இருக்கணும். நல்லா மூச்சை உள்ள இழுத்துட்டு இம் அப்படின்னு லென்த்தா சொல்லணும். சரியா? Ready, start. இம். ஆழ்ந்து நல்லா மூச்சு உள்ள இழுங்க. இம். இது வந்து அந்த பெருவிரல் வந்து காதை நல்லா மூடிடணும். நாலு விரல் சப்போர்ட்டுக்காக முகத்துல வச்சுக்கணும், அவ்வளவுதான். சரியா? நல்ல மூச்சை உள்ள இழுத்து அப்படியே இம்முன்னு ரெடி, ஸ்டார்ட். இம். ஆழ்ந்து மூச்சு உள்ள இழுங்க. இம். மனசு ஃபுல்லா தலையில கவனம். இம். ஆழ்ந்து மூச்சு உள்ள இழுங்க. இம். சரி, இப்போ கையை முழங்கால வச்சு மூச்சை கவனிங்க. வாழ்க வளமுடன். இந்த பயிற்சியை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.